ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம் இல்லையாப்பா, அந்த நாள் வந்துடுத்து. ஆக்சுவலி மே 11ஆம் தேதி கேளக்கியர் சித்தர் கோடிக்கணக்கான மக்கள் நம்பிக்கொண்டிருந்த அவருடைய வழிபாடு ஆரம்பிச்சாச்சு. அதாவது அவருடைய கோவில் திருப்பணியெல்லாம் நடந்துட்டு இருந்தது பத்தியாலா, அது வந்துட்டு சிலை ரெடி பண்ணியாச்சு. நாங்கள் ஆக்சுவலி நான் வீடியோவில் தான் நான் பார்த்தேன், யூடியூப்பில் தான். ரொம்ப அழகாக இருக்குது, இப்படி தான் இருப்பார் அப்படிங்கிறது தெரியலை. இதை பார்த்து தான் நமக்கே தெரியுது கேளக்கியர் சித்தர் இப்படி தான் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி. பட் ஒரு மாதிரி சிரித்த முகத்தோட கண்ணை மூடிக்கின்னு இருக்க மாதிரி இருக்கு. பட் அவர் சிரித்த முகத்தோட இருக்கார். அந்த பிரதிஷ்டை பண்ணுறது வந்துட்டு மே 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, சுவாதி நட்சத்திரம், சித்த யோகம், உங்களுக்கு இது மரண யோகம் கிடையாது, சுபமுகூர்த்த நாள், சதுர்த்தி திதி. இந்த தேதியில் அவ பண்ணுறா. காலங்காத்தால 5 மணிக்கெல்லாம் யாகம் ஆரம்பிச்சிடும், 5லேருந்து 7. இரண்டாவது மந்திரம் கேளக்கியர் சித்தர் நமோ நமகங்கிறது முதல் மந்திரம். இரண்டாவது மந்திரம் அன்னைக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லியிருக்கார் அவர். அந்த மந்திரத்திற்கு இனியும் சக்தியும் பவரும் கூடும் அப்படிங்கிற மாதிரியும் அவர் சொல்லியிருக்கார். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஈரோடு பவானி வட்டம் அங்கே தான் அந்த இது நடந்துட்டுருக்கு. அந்த இதுக்கு நான் முடிஞ்ச வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை தான். ஸோ எல்லாருக்கும் லீவு தான், போகலாம் அப்படின்னு என்னைக்குன்னு இருக்கோம் நாங்களும். தெய்வம் அவர் வந்துட்டு அழைச்சிக்கிட்டோம். பட் சொப்பனத்தில் அந்த அளவுக்கு வரல. அவர் இதுக்கு அழைச்சிப்பாரா என்னன்னு எனக்கு தெரியலை. பட் மனசார ஆசை இருக்குது, கண்டிப்பாக போகணும் அப்படிங்கிற மாதிரி. லீவும் கிடைக்கணும், உடம்பு நல்லா இருக்கணும். எத்தனையோ இருக்க ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னாலும் கிட்ட கிடையாது, தூரம் இல்லையா கொஞ்சம். அதனால் எல்லாமே பார்த்துக்கணும். ஸோ அந்த பக்கம் அக்கம் பக்கம் இருக்கிறவா தயவு பண்ணிட்டு முடிஞ்ச வரைக்கும் போயிடுங்கோ ஒன்று. ரெண்டாவது, உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது கொடுக்க முடிஞ்சால் அதுவும் அங்கே போய் கொடுத்துருங்கோ. அதுக்கப்புறம் நான் 99% வரணும்னு என்னைக்குன்னு இருக்கேன். எனக்கு நன்னா இருந்து நான் வரணும்னு எனக்காகவும் எல்லாரும் பிரார்த்திச்சுக்கோங்க. அண்டு நானும் எல்லாருக்காகவும் வேண்டிக்கிறேன். எப்பவும் போல் எனக்கு வேண்டிக்கிறதுக்குன்னா அது என் 75% 80% நான் மற்றவாளுக்காக தான் வேண்டின்னு இருக்கேன். அது சொல்லவே வேண்டாம், நான் கண்டிப்பான முறையில் நான் வேண்டிக்கிறேன். ஸோ அவர் வந்துட்டு எல்லாத்துக்கும் பட்டர்ஃப்ளை கருவண்டு ரூபமாக வந்துட்டு இருக்கார் மாமன். இப்போ வரைக்கும் எனக்கு எல்லாரும் ஃபோன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கா, சொல்லிகிட்டே தான் இருக்கா. ஸோ ரொம்ப நம்பிக்கையோடு இருக்கிறவ எல்லாருமே தயவு பண்ணிட்டு அங்கே வந்து அவருடைய அருள் ஆசையை பெற்று எல்லாரும் நன்னா இருங்கோ அப்படிங்கிறதுக்கு தான் நானே சொல்கிறேன், இந்த வீடியோ பதிவை போடுறேன் நான். ஸோ மே 11 ஞாயிற்றுக்கிழமை அங்கே முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே வந்துருங்கோ. நானும் வரலான்னு நினைக்கின்றேன். அங்கே வந்தேன்னா நம்ம எல்லாருமே மீட் பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம். ஸோ அதனால் இதுதான் அவருடைய சிலை. அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அதாவது கிட்ட நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்தாலே அழகாக அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு சிரிச்ச மாதிரி இருக்கு முகம். இது ஆக்சுவலி ஏதோ ஒரு ஃபோட்டோவை பார்த்த மாதிரி ஒரு ரிசம்பிளன்ஸ் இருக்குது. எனக்கு கரெக்டாக அது சொல்ல தெரியலை. யாரோடைய உருவமும் இதில் படிஞ்சிருக்க மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது. பட் அது எனக்கு கரெக்டாக எனக்கு சொல்ல தெரியலை. ஸோ இவர் தான் அந்த உருவத்தை வடித்தார் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தார். இதை வந்துட்டு நம்மளுடைய அசோகம் அண்ட் அசோக் அவருடைய ஃபேமிலின்னு நினைக்கிறேன். அவளும் பக்கத்துலேயே தான் நிற்கிறா. ஸோ அதனால் எல்லாரும் முடிஞ்ச வரைக்கும் வாங்கோ, வந்து அருளாசியை பெற்றுக்கோங்கோ. எல்லாருமே சந்தோஷமாக இருங்கோப்பா. அதுக்காக தான் ஸ்பெசிஃபிக்காக இந்த பதிவையே நான் போடுறேன். பிரதிஷ்டை பண்ணுறதை பார்க்கறது, அந்த இடத்துல கலந்துக்கிறது, அந்த ஹோமத்தில் உட்கார்றது, அதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய விஷயம். அந்த வெள்ளமெல்லாம் நம்ம மேலே பட்டாலே, அந்த ஹோம மனம் நம்மள்கிட்ட பட்டாலோ ரொம்ப விசேஷம். வியாதி எல்லாம் மாறும்பா. ஸோ நிறைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இந்த நேரத்தில் நம்ம அந்த இடத்துல போய் நம்மளுடைய ஒரு ப்ரெசன்ஸ் அங்கே போடுறது ரொம்ப நல்லது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லோரும் இப்போவே கொஞ்சம் பிளான் பண்ண ஆரம்பிச்சிருங்கோ. ஞாயிற்றுக்கிழமை மே 11ஆம் தேதி தயவு பண்ணி மறக்கவே வேண்டாம். கார்த்தால 5 மணிக்கெல்லாம் கோவிலில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் சொல்லியிருக்கார். ஸோ எல்லாரும் நன்னா வேண்டிக்கோங்க, அங்கே வந்து சேருங்கோ.